ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க, நல்லா அன்பா இருந்த உறவு, ரொம்ப ரொம்ப அக்கறை காமிச்ச உறவு, ரொம்ப கூடவே இருந்த உறவு திடீர்னு உங்ககிட்ட பேசாம மௌனமா இருக்காங்களா? ஏன் எதனால அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? வாங்க, இப்படி உங்ககிட்ட பேசாம மௌனமா இருக்கிற உறவுகளை தேடி போவாதீங்க. இதை மட்டும் செய்யுங்க, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருக்கிற உறவு தான். நீங்க இல்லைன்னா நான் இல்லை, உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கூடவே பயணிச்ச உறவு திடீர்னு பேசாம இருக்கும்போது, அதுவும் மௌனமா இருக்கும்போது நமக்கு மனசு கொஞ்சம் வலிக்கதாங்க செய்யும். அதுவும் குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருக்கிற அந்த இடத்துல யாரோ ஒருத்தங்க புதுசா வந்த உடனே கூடவே பயணிச்சு நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்த உறவு யாரோ ஒருத்தங்களுக்காக நம்மளை யாரோ மாதிரி பார்க்க பாருங்க, அப்பம் பாருங்க வலிக்கிற வலி பயங்கர வலியா இருக்கும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. இந்த உலகுல உலகத்துல உறவுங்கிறது எப்போ எப்படி மாறுது, அதாவது பிடிச்சவங்க எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. அதனால ஒருத்தங்க அதுவும் நேசிச்ச உறவு, அன்பா இருந்த உறவு பேசாம மௌனமா இருக்குன்னா அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மொத இடத்துல இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களை நேசிச்சு உங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உறவு உங்க மேல, அதாவது நீங்க மன காயப்படும்படியான பேசின வார்த்தைகள் அதனாலேயே இருக்கலாம். இன்னொரு உறவு புதுசா வந்த உடனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகிறதுக்கு காரணமும் இருக்கலாம். குடும்ப சூழ்நிலை காரணமாக குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். அதை வந்து உங்ககிட்ட ஓப்பனா சொல்ல முடியாம மௌனமாவும் இருக்கலாம். அப்படி நிறைய ரீசன் இருக்குங்க. இப்போ இப்படி பேசாம இருக்கிற உறவுகளை நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாம இருந்த உடனே பேசும்போது வர நம்ம அந்த நினைவுகள்லாம் நினைக்க மாட்டோம். ஆனா அவங்க பேசாம இருக்கும்போது அவங்க கூட இருந்த அந்த ஞாபகங்கள், அவங்க பேசின அந்த வார்த்தைகள், இந்த இப்படிப்பட்ட நினைவுகளை நினைச்சு நினைச்சு கூடவே இல்லைன்னாலும் அங்க நினைக்கும் போது ஒரு வலி வர பாருங்க. இந்த வலி கொடுமையான வலி அப்படின்னு சொல்லுவேன், வேதனையின் உச்சம் அப்படின்னு சொல்லுவேன். இப்படி ரொம்ப அன்பு வச்ச உறவு பேசாம இருந்து இப்படி வலிகளை தருகிறதா? அதனால நீங்க மனசுல கலக்கத்தோட வேதனையோட இருக்கீங்களா? இப்படி பேசாம இருக்கிற உறவுகளை பேச வைக்கணும். அதுவும் நம்ம தேடி போக கூடாது, அவங்களே நம்ம தேடி வரணும் அப்படின்லாம் சொல்லி ஆசை இருக்குல்ல, கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா, பேசிட்டு இருந்த உறவு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி மௌனமா விலகி போனவுடன் முதல்ல பண்ணுவாங்க பாருங்க, அத்தனை இதையும் பிளாக் பண்ணி போடுவாங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியால என்னென்னலாம் கான்டாக்ட்ல இருந்தாங்களோ அந்த அத்தனை கான்டாக்ட்லையும் பிளாக் பண்ணி போடுவாங்க. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறது என்னன்னா, நான் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் மேம், ஆனா எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி. இது உண் உண்மை. அப்படி பிளாக் பண்ணி போட்டிருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு ரீசன் இருக்கும். ஒன்று, நீங்க ஏதாவது மன காயப்படும்படியான வார்த்தைகளை பேசியிருக்கணும், புரிஞ்சுக்காம நடந்திருக்கணும், இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருந்திருக்கணும், மரியாதை கொடுக்காம அலட்சியப்படுத்தும் போது. ஏன்னா சில உறவுகள் வந்து உண்மையா நேசிக்கிற உறவு என்ன பண்ணோம்னா, நீங்க எவ்வளவுதான் முதல்ல எவ்வளவுதான் அலட்சியப்படுத்தினாலும் உங்களை சுத்தி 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 வருவாங்க. இந்த அலட்சியம் பெருகும் போது என்ன ஆகும்னா, அவங்க மனசு அளவுல சோர்வாகுவாங்க. ஆகும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமா வெளியே மெதுவா மௌனமா வெளியே போவாங்க. இவங்க கிட்ட எவ்வளவுதான் அன்பு காமிச்சும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இப்படி இதனாலேயே அவங்க வெளியே போவதுக்கு சான்ஸ் இருக்கு, மௌனமா இருக்கிறதுக்கு. இன்னொன்னு என்னன்னா, அவங்க மேலே தப்பு இருக்கும். எப்படி அப்படின்னா, அவங்க இன்னொருத்தங்க யாருக்கிட்டையாவது பேசிட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பிளாக் பண்ணி போடலாம். இப்படி உண்மையே இல்லாத தேவைக்காக மட்டும் பயன்படுத்துகிற உறவுகள் இன்னொரு உறவு வந்த உடனே எதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகிற உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க அழவே கூடாது. அவங்க பிளாக் பண்ணி போட்டுட்டு போனாங்கன்னா போயிட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அதாவது உங்களை விட இன்னொன்னு இன்னொரு உறவு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க பாருங்க, தேவைக்காக பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு தூக்கி குப்பைன்னு சொல்லி கசக்கி போட்டுட்டு போறாங்க பாருங்க. இவங்களுக்காக உங்க மதிப்பு மிகுந்த கண்ணீரை ஒரு நாளும் சிந்தாதீங்க.
கண்ணீருங்கிறது, மனித கண்ணீருங்கிறது விலை மதிப்பு மிக்கதுங்க. மதிப்பே இல்லாம உங்களை குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டு போன அந்த ஒர்த்தே இல்லாத ஒரு பர்சனுக்காக நீங்க கண்ணீர் வடிக்கிறது நல்லதா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உண்மையே இல்லாத ஒரு உறவுக்காக கண்ணீர் வடிக்கிறது வேஸ்ட். கண் அதாவது கண்ணீர் வடிக்க வைக்கிற உறவுகள் தேவையில்லை, தேவைக்காக பயன்படுத்துகிற உறவுகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. அன்னைக்கு உங்களை மதிப்பே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க மதிப்பு இல்லாதவங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களை அலட்சியப்படுத்திட்டு வேண்டாம்னு சொல்லி தூக்கி தூரம் போட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்காகவ கண்ணீர் வடிக்கிறீங்க? என்ன மேம், அவங்க ஒரு காலத்துல என்கிட்ட ரொம்ப அன்பா இருந்தாங்களே, இப்போ நீங்க எப்படி பேசுறீங்களே? கண்டிப்பா இருந்திருப்பாங்கப்பா, இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு அவங்கள அவங்களுக்கு உங்களை பிடிக்கல, தூக்கி தூரம் போட்டுட்டாங்க, இன்னொரு உறவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசாம அமைதியா இருக்காங்க. அப்படி ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட் அப்படின்னு சொன்னா இதை விட கவலைக்கிடமான ஒரு நினைவுகள் என்னத்துக்குன்னு சொல்லுவேன். அப்போ இப்படி ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட்னு போறாங்க பாருங்க, அவங்க உங்களை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ண வைக்கணும். நம்ம தூக்கி போட்டது சாதாரண ஒரு தகர டப்பா இல்லை, ஒரு பெரிய வைரம், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு, சரியா? அவங்க வந்து உண்மையான அன்பு இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட்ன்னு போனவங்க உண்மையான அன்பு இல்லை. அவங்க தேடி வர வைக்கணும்னா நீங்க உங்க மதிப்பை உயர்த்தணும், உங்களை நீங்களே வளர்த்துக்கணும், நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அப்பந்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல நான் அவங்களே நினைச்சிட்டு அந்த நினைவுகளோட வேதனையோட நான் அழுது அழுது என் டைமை என் காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பா முன்னேறவே முடியாது. நீங்க அதுலயே தான் இருப்பீங்க. மூவ் ஆன் பண்ணி வர்றது கஷ்டம்தான். அதாவது ஒர்த்தே இல்லாத ஒரு பர்சன், உங்க அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க, அவங்கள்ட்ட போய் அன்பை காமிச்சிருக்கீங்க, நம்பி இருக்கீங்க, ஏமாந்துருக்கீங்க. இன்னைக்காவது அவங்க முகமுடி தெரிஞ்சிருச்சு, இவங்க வந்து இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுல்ல. அப்போ வெளியே வரணுமா வரண்டாமா? சாமர்த்தியமா மௌனமா வெளியே வாங்க, திட்டெல்லாம் செய்யாதீங்க. அந்த அந்த வேதனை அந்த வலி எல்லாமே கோபமா வெளிவரக்கூடாது, வைராக்கியமா மனசுக்குள்ள இருந்து உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரணும்.
வாழ்க்கையில அவமானம், வேதனை, வலி எல்லாமே வேணுங்க. அப்பந்தான் நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். முன்னேறணுங்கிற ஒரு ஆசை வரும். அதுக்காக நன்றி சொல்லுங்க. இப்படி ஒரு கஷ்டத்தை தந்துட்டாங்களா, நீங்க உயர போறீங்க. கண்டிப்பா உங்களை விட்டுட்டு இன்னொருத்தங்க பெஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா, உயர போறீங்க. அவங்களுக்காக அழாதீங்க. அவங்க இல்லாம நீங்க வாழ்ந்து காணிங்க. அதே இது உங்க மேல ஏதாவது தவறு செய்திருந்தால், உங்க நம்பிக்கைக்கு அவங்க நம்பிக்கைக்கு நீங்க பாத்திரமா இல்லாம ஏதாவது மன காயப்படும்படியான வார்த்தைகளை பேசியோ, இல்லைன்னா ஏதோ ஒரு புரிதல் இல்லாத ஒரு இதனால போயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள நீங்க வர வைக்கணுங்க. ஏன்னா அது உண்மையான அன்பு. இவங்க கிட்ட போய் கெஞ்சாதீங்க, கொஞ்சம் இடம் விடுங்க, ஸ்பேஸ் கொடுங்க. பின்னால போய் கெஞ்சிக்கிட்டே நிற்கும் போது உங்க மதிப்பு அவங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் அமைதியா விலகி உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷமா வாழுறேன், ஆனா எனக்கு நீ முக்கியம் அப்படிங்கிறத அவங்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கிற மாதிரி நீங்க செயல்படணும். அப்படிங்கும்போது அவங்க கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க, உங்களை பற்றி யோசிப்பாங்க. அதுக்கு டைம் கொடுங்க. உங்களை மிஸ் பண்ணதுக்கு நீங்க வைங்க, மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். கூடவே இருந்தாங்களே, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு குற்ற உணர்வு வர அவங்களுக்கு வரலாம். அவங்க அவங்க மேல எந்த ஒரு தவறு இல்லை, நம்ம தான் பண்ணிட்டோமோன்னு சொல்லி அவங்களே தேடி வருவாங்க. அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க, முன்னேறி காணுங்க. கண்டிப்பா உங்ககிட்ட பேசாம மௌனமா இருக்கிற உறவுகள் தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.